roobamtv நேயர்களுக்கு வணக்கம். இது அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கிங் மேக்கர்ஸ் IAS அகாடமியும் மின்னம்பலம் இணைய ஊடகமும் சேர்ந்து 2026 யாருக்கான களம் அரசியல் தலைவர்களை வைத்து விவாத மேடை ஒன்று நடத்தினாங்க. இதுல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள், தவெகவை சேர்ந்த CTR Nirmalkumar அவர்கள், அது மட்டும் இல்லாம ADMKவை சேர்ந்த கல்யாண சுந்தரம் மற்றும் திமுகவை சேர்ந்த ஆர் ராசா போன்ற அரசியல் தலைவர்கள் இந்த விவாத மேடையில கலந்து கொண்டாங்க. அரசியல் தலைவர்கள் அனைவரும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக கட்சி மீது பல குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தாங்க. அந்த வகையில சீமான் அவர்கள் கல்வி, மருத்துவம் தனியார்கிட்ட போயிடுச்சு, தண்ணீர் விற்பனை பண்டமா ஆயிடுச்சு, இப்ப பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் புற்றுநோய் வருது, காற்று மாசுபாடாயிடுச்சு, நீர் மாசுபாடாயிடுச்சு, இதெல்லாம் விஷமா மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாம அரசியல்ல சாதி இருக்கு, மதம் இருக்கு, சாமி இருக்கு, வாழுகிற பூமிக்கு அரசியல் இருக்குதா, சாலையா சவக்குழியா, இது போன்று பல விமர்சனங்களை திமுக ஆளுங்கட்சியின் மீது பல விமர்சனங்களை வைத்திருந்தார். அடுத்து வந்திருந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏடிஎம்கே திட்டம் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்க, கிட்டத்தட்ட 53 வருடங்கள் ஆகுது ஏடிஎம்கே ஆட்சி ஆரம்பித்து. சத்துணவு திட்டம், இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் ஆரம்பித்தது எம்ஜிஆர் தான். செக்ஷன் 162B அப்படிங்கிறபடி நீட் தேர்வில் 7.5% ரிசர்வேஷன் கொண்டு வந்தது. ஏடிஎம்கே ஆட்சி காலங்களில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை பற்றி பேசியிருந்தார். தவெகவை சேர்ந்த CTR Nirmalkumar அவர்கள் இந்த பரந்தூர் விமான நிலையம் எதுக்கு இங்கே தான் கட்டணுமா, இங்கே நீர்நிலைகள் கொண்ட அதிக நீர் இருக்கிறதுனால வேற எந்த இடத்துலையும் கட்ட முடியாதா, பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படிங்கிற பதிலை தெரிவிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் அடுத்து திமுகவை சேர்ந்த ஆர் ராசா அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இவங்க ஆட்சியில், அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்னென்ன நடக்கிறது, என்னென்ன நடந்தது, அது போன்ற வரலாறு போன்று பேசியிருந்தார். சாப்பாடு, உணவு இதெல்லாமே வெவ்வேறு விதம் வெவ்வேறு வகையில் வேறுபட்டிருக்கிறோம். இதெல்லாம் குறித்து பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.